ஹலோ நேயர்களே, இன்றைக்கி உங்களை நம்ம Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க. நீங்களும் உங்கள் நிலத்தை விற்கணும்னு முடிவெடுத்திருக்கீங்க, விளம்பரம் செய்யணும்னு நினச்சிங்கன்னா தகவலை பகிரலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா மறக்காமல் Subscribe பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நேயர்களே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற தகவல் முழுமையாக உங்களை வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேயர்களே, நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் விவசாய பூமி, சகல வசதிகளுடன் குறைந்த விலையில், அதுவும் மிக குறைந்த விலையில் தூத்துக்குடி மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அந்த நிலத்தை பற்றின தகவல் இந்த காணொலியில் நாம் இன்றைக்கி பார்ப்போமுங்க. நேயர்களுக்கு ஒரு கனிவான வேண்டுகோள், இந்த காணொலியில் நிலத்துக்கு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கு. தயவு செஞ்சு என்னோடய நம்பருக்கு கால் பண்ணாதீங்க. முதலில் நம் நிலம் எங்கே அமைந்துள்ளதுங்கிறத தெளிவாக பார்த்துருவோமுங்க. தூத்துக்குடி மாவட்டத்தில் ஓட்டப்பிடாரம் தாலுக்காவில் ஓணமாக்குளம் கிராமத்தில் இந்த நிலம் விற்பனைக்கு வந்துள்ளதுங்க. ஓணமாக்குளம் கிராமம்ங்க. நிலத்துடைய பரப்பளவுன்னு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கருங்க சரியாக விற்பனைக்கு வந்திருக்கிறது. நம்ம நிலம்னு பார்த்தீங்கன்னா 15 அடி அகல தார் ரோடு, அந்த தார் ரோட்டிலிருந்து அரை கிலோமீட்டர் தொலைவில் 20 அடி அகல மண் பாதையில் போய் சேர்கிற மாதிரி இருக்குங்க. நம்ம போயிட்டுருக்கிற பாதை தான் நம்ம நிலத்துக்கு போயிட்டுருக்கிற பாதை, சரிங்களா? நல்ல பாதை வசதியுடன் இந்த பூமி பார்த்திங்கன்னா விற்பனைக்கு வந்துள்ளதுங்க. எல்லாம் விவசாயம் பண்ணிகிட்ருக்கிற ஏரியா தாங்க இந்த பூமி. பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்ருக்கிற ஏரியாவில் தாங்க இந்த பூமி விற்பனைக்கு கிடச்சிருக்கு. விவசாயம் பண்ணுறதுக்கு பொன்னான பூமிங்க. நல்ல நீர்வளம் உள்ள ஏரியாங்க. கிராமத்து பக்கத்துலேயே கிராமத்திலேயே நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஊரடி நிலம், சரிங்களா? விலை ஏறக்கூடிய பூமி தாங்க. நிலத்துடைய பரப்பளவுன்னு பார்த்திங்கன்னா சரியாக 1 ஏக்கர் மட்டும்தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு சிறிய அளவிலான நிலம் சகல வசதிகளுடன் விற்பனைக்கு வந்திருக்குங்க. விவசாயம் பண்ணுறதுக்கு பொன்னான பூமி தாங்க நமக்கு விற்பனைக்கு கிடைத்துள்ளது. விவசாயம் பண்ணுறவங்க தாராளமாக இந்த நிலத்தை கன்சிடர் பண்ணலாங்க. சூப்பரான பூமி விற்பனைக்கு கிடச்சிருக்குங்க. விவசாயம் பண்ணிகிட்ருக்கிற பூமிங்க சொல்லணுன்னா நம்ம நிலத்தில் பார்த்திங்கன்னா கிணறு இருக்குங்க. இதுதாங்க அந்த கிணறு. தண்ணீர் இருக்குங்க. தண்ணீர் உபயோகப்படுத்தி விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. இலவச மின் இணைப்போடு தாங்க இந்த பூமி விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரே ஏக்கர் தாங்க அளவாக விற்பனைக்கு வந்திருக்கு. அதுவும் ரொம்ப கம்மி விலையில். விவசாயம் பண்ணணும், குறைஞ்ச விலையில் நிலம் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புங்க. தனிப்பட்டா 1 ஏக்கர், இலவச மின் இணைப்பு, கிணறு எல்லாமே இருக்குது. இந்த மாதிரி ஒரு அற்புத வாய்ப்பு கிடைக்கிறது அதிசயந்தாங்க. கரிசல் மண் பூமிங்க, சரிங்களா? நிலத்துடைய உரிமையாளர் ஒருத்தர் தாங்க. டாக்குமெண்ட்ஸு, மூலப்பத்திரம், பட்டா, சிட்டா எல்லாமே தெளிவாக வச்சுருக்காரு.
அது போக பார்த்தீங்கன்னா வில்லங்கம் அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் கிடையாது. நிலமும் அளந்து சர்வே போட்டு சர்வே கல் போட்டிருக்குங்க. நிலத்துக்கு விலை பார்த்தீங்கன்னா 15 லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. 1 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. 15 லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, பேசிக்கலாமுங்க. உங்களுக்கு இந்த நிலம் பிடித்திருந்தால் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.
நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா இப்போ ஆஃபரில் போயிட்டுருக்கிற ஐட்டம்ஸ், ரொம்ப டிஸ்கவுண்ட் அதிகமாக இருக்கிற items, television, refrigerator, washing machine எல்லாம் டேக் பண்ணியிருக்கோம். விருப்பம் இருக்கிறவங்க கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்கள்.
நம்ம நேயர்கள் நிறைய பேர் லோ பட்ஜெட் நிலம் தேடிட்டுருக்கிறது நல்லாவே தெரியுதுங்க. நிறைய பேர் எனக்கு வாட்ஸ்அப்லேயும் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, வீடியோலையும் கமெண்ட் போட்டிருந்தீங்க லோ பட்ஜெட் நிலம் கேட்டு. நம்ம சேனல்லன்னு பார்த்தீங்கன்னா பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணியிருக்கேங்க. அந்த பிளேலிஸ்ட்டில் 2 பிளேலிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் நிலங்கள் தாங்க இருக்குது. ஒன்று வந்து குறைந்த பட்ஜெட் நிலங்கள்ங்கிற பிளேலிஸ்ட்டுங்க. ரெண்டாவது வந்து ஏக்கர் விலை 10 லட்சம் ரூபாய்க்கும் குறைவு. நீங்கள் லோ பட்ஜெட் நிலம் தேடிட்டு இருக்கிறவராக இருந்தால் சேனலுக்குள்ளே போய் இந்த 2 பிளேலிஸ்ட்டையும் செக் பண்ணி பாருங்கள். இந்த தகவல் உங்களுக்கு உதவியாக இருக்கும்னு நம்புகிறேங்க.
நேயர்களே, நம்ம சேனலில் மெம்பர்ஷிப் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேங்க. 2 லெவல் இருக்குங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சில்வர், மாதத்துக்கு 119 ரூபாய்ங்க. இன்னொரு மெம்பர்ஷிப் லெவல்னு பார்த்தீங்கன்னா கோல்டுங்க. இதுக்கு மாதத்துக்கு 399 ரூபாய்ங்க. சில்வர் மெம்பர்ஸ் ஆகட்டும், கோல்டு மெம்பர்ஸ் ஆகட்டும், குறைந்த பட்ஜெட் நிலங்கள் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறோம் இல்லைங்களா? ஏக்கரின் விலை 10 லட்சத்திற்கும் குறைவு, அந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் அப்லோட் பண்ணுறப்போ பார்த்தீங்கன்னா மெம்பர்ஸ்க்கு முதல்ல ஒளிபரப்பாகுங்க. அவங்களுக்கு ஒளிபரப்பான பிற்பாடு தாங்க மற்றவங்களுக்கு ஒளிபரப்பாகும். அதுக்கப்புறம் கோல்டு மெம்பர்ஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஏதாவது மாவட்டத்தில் நிலம் தேடிட்டுருக்காங்கன்னா அதுக்கு வந்து எங்கள் டீம் வந்து உதவி செய்வாங்க. எங்ககிட்ட இருக்கிற தகவலையும் எங்கள் டீம் வந்து தகவல் சேகரித்தும் அவங்களுக்கு உதவி செய்வாங்க நிலம் வாங்குறதுக்கு.
மெம்பர்ஷிப் அறிமுகப்படுத்தி 2 நாட்களில் 50க்கும் மேற்பட்டோர் மெம்பர்ஷிப்பில் இணைந்துள்ளனர். நீங்களும் இந்த மெம்பர்ஷிப்பில் இணைந்து பயன்பெறுங்கள் நேயர்களே. விலையும் மிக குறைவாக தாங்க இருக்குது. இது உங்களுக்கு உதவியாக இருக்கும்னு நம்புகிறேங்க. நம்ம நேயர்கள் நிறைய பேர் லோ பட்ஜெட் நிலம் தேடிட்டுருக்கிறது நல்லாவே தெரியுதுங்க. நிறைய பேர் எனக்கு வாட்ஸ்அப்லேயும் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, வீடியோலையும் கமெண்ட் போட்டிருந்தீங்க லோ பட்ஜெட் நிலம் கேட்டு. நம்ம சேனல்லன்னு பார்த்தீங்கன்னா பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணியிருக்கேங்க. அந்த பிளேலிஸ்ட்டில் 2 பிளேலிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் நிலங்கள் தாங்க இருக்குது. ஒன்று வந்து குறைந்த பட்ஜெட் நிலங்கள்ங்கிற பிளேலிஸ்ட்டுங்க. ரெண்டாவது வந்து ஏக்கர் விலை 10 லட்சம் ரூபாய்க்கும் குறைவு.
நீங்கள் லோ பட்ஜெட் நிலம் தேடிட்டு இருக்கிறவராக இருந்தால் சேனலுக்குள்ளே போய் இந்த ரெண்டு பிளேலிஸ்ட்டையும் செக் பண்ணி பாருங்கள். இந்த தகவல் உங்களுக்கு உதவியாக இருக்கும்னு நம்புகிறேங்க.
நேயர்களே, நம்ம சேனலில் மெம்பர்ஷிப் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேங்க. ரெண்டு லெவல் இருக்குங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சில்வர், மாதத்துக்கு 119 ரூபாய்ங்க. இன்னொரு மெம்பர்ஷிப் லெவல்னு பார்த்தீங்கன்னா கோல்டுங்க. இதுக்கு மாதத்துக்கு 399 ரூபாய்ங்க. சில்வர் மெம்பர்ஸ் ஆகட்டும், கோல்டு மெம்பர்ஸ் ஆகட்டும், குறைந்த பட்ஜெட் நிலங்கள் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறோம் இல்லைங்களா? ஏக்கரின் விலை 10 லட்சத்திற்கும் குறைவு, அந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் அப்லோட் பண்ணுறப்போ பார்த்தீங்கன்னா மெம்பர்ஸ்க்கு முதல்ல ஒளிபரப்பாகுங்க. அவங்களுக்கு ஒளிபரப்பான பிற்பாடு தாங்க மற்றவங்களுக்கு ஒளிபரப்பாகும். அதுக்கப்புறம் கோல்டு மெம்பர்ஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஏதாவது மாவட்டத்தில் நிலம் தேடிட்டுருக்காங்கன்னா அதுக்கு வந்து எங்கள் டீம் வந்து உதவி செய்வாங்க. எங்ககிட்ட இருக்கிற தகவலையும் எங்கள் டீம் வந்து தகவல் சேகரித்தும் அவங்களுக்கு உதவி செய்வாங்க நிலம் வாங்குறதுக்கு. மெம்பர்ஷிப் அறிமுகப்படுத்தி 2 நாட்களில் 50க்கும் மேற்பட்டோர் மெம்பர்ஷிப்பில் இணைந்துள்ளனர். நீங்களும் இந்த மெம்பர்ஷிப்பில் இணைந்து பயன்பெறுங்கள் நேயர்களே. விலையும் மிக குறைவாக தாங்க இருக்குது. இது உங்களுக்கு உதவியாக இருக்கும்னு நம்புகிறேங்க.
நம்ம நேயர்கள் நிறைய பேர் லோ பட்ஜெட் நிலம் தேடிட்டுருக்கிறது நல்லாவே தெரியுதுங்க. நிறைய பேர் எனக்கு வாட்ஸ்அப்லேயும் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, வீடியோலையும் கமெண்ட் போட்டிருந்தீங்க லோ பட்ஜெட் நிலம் கேட்டு. நம்ம சேனல்லன்னு பார்த்தீங்கன்னா பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணியிருக்கேங்க. அந்த பிளேலிஸ்ட்டில் ரெண்டு பிளேலிஸ்ட் பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் நிலங்கள் தாங்க இருக்குது. ஒன்று வந்து குறைந்த பட்ஜெட் நிலங்கள்ங்கிற பிளேலிஸ்ட்டுங்க. ரெண்டாவது வந்து ஏக்கர் விலை 10 லட்சம் ரூபாய்க்கும் குறைவு. நீங்கள் லோ பட்ஜெட் நிலம் தேடிட்டுருக்கிறவர்.